ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். செவ்வாய்க்கிழமையில மறந்தும் கூட இந்த விஷயங்களை செஞ்சிடாதீங்க. வாழ்க்கையில் நாம் செய்யும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் கூட நம்முடைய வாழ்க்கையில் சுப மற்றும் அசுப பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரம் சொல்லுதுங்க. எதையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் காலத்திற்கும் நேரத்திற்கும் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால்தான் நல்ல காரியங்கள் துவங்குவது முதல் கடன் அடைப்பது, கடன் வாங்குவது, வாகனம் வாங்குவது, சீரமைப்பது, விற்பது என அனைத்தையும் நல்ல நாளில் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாங்க பெரியவங்க. சாஸ்திரத்தில் என்ன செய்யக்கூடாது, எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என வேதங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்குங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் அது வெற்றி பெறும். தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நாம் அன்றாட வேலையை தொடங்கினால் விரைவில் வெற்றிகளை குவித்து செல்வந்தராக முடியும் அப்படிங்கிறது ஆன்றோர்களோட வாக்குங்க. இதே போல் செவ்வாய்க்கிழமையில எந்தெந்த செயலை செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா குடும்பத்திற்கு நல்லது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு வாரத்திலும் வரும் ஒவ்வொரு கிழமை நாளும் ஒரு கிரகங்களுக்குரியதுங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையானது செவ்வாய் பகவானுக்கு உரிய நாளாகும். பொதுவாக செவ்வாய்க்கிழமை அன்று எந்த நல்ல காரியங்கள் செய்வதற்காகவோ அல்லது ஆரம்பிப்பதற்காகவோ உகந்த நாள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பலரும் நினைக்கிறாங்க. இது முற்றிலும் தவறான கருத்தாகுங்க. ஆனால் தெய்வத்திற்கு மிகவும் உகந்த இந்த நாளில் செய்யப்படுகின்ற அனைத்து நல்ல காரியங்களும் ஜெயமளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்களே சொல்லியிருக்காங்கங்க. செவ்வாய் கிரகத்திற்கு மங்களன், பூமிக்காரகன் என்ற சிவப்பு பெயர்கள் இருக்கு. அதன் பெயரிலேயே மங்களம் உள்ளதால் அந்நாளில் ஆரம்பிக்கும் செயல்கள் சுபமாக நிறைவேறுங்க. இப்போ வாங்க செவ்வாய்க்கிழமையில செய்யக்கூடாதை பற்றி பார்க்கலாம். முதல்ல முடி வெட்டுதல். முடி எப்பொழுதும் இந்து புராணங்களில் ஒரு முக்கிய அம்சமாக இருந்து வருதுங்க. மற்றும் நமது வரலாறு மற்றும் கலாச்சாரத்தில் பெரும் முக்கியத்துவத்தை கொண்டுள்ளதுங்க. நல்ல நேரங்களில் முடி வெட்டுவது நமக்கு மகத்தான பலன்களையும் வெற்றியையும் தரும். அதே போல் செவ்வாய்க்கிழமையில முடி வெட்டுவது துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தும் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் அமைதியான நல்லிணக்கத்தை சீர்குலைக்குங்க. அடுத்தது நகம் வெட்டுதல். சாஸ்திரத்துப்படி செவ்வாய்க்கிழமையில நகங்களை வெட்டக்கூடாதுங்க. இப்படி செய்வதால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் பெருகுங்க. அடுத்தது உளுத்தம்பருப்பு உணவுகள். செவ்வாய்க்கிழமைகளில் உளுத்தம்பருப்பு சேர்த்து சமைத்த உணவுகள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டுங்க. இல்லையெனில் வாழ்வில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு வேதங்கள் கூறுதுங்க. அடுத்தது வாக்குவாதம். செவ்வாய்க்கிழமை அன்று எந்த விதமான வாக்குவாதங்களிலும் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. அப்படி ஈடுபட்டோம் அப்படின்னா அது தீமையில வந்துதாங்க முடியும். இது போன்ற காரணங்களால் தான் செவ்வாய்க்கிழமையில சிலர் விரதம் இருப்பாங்க.
செவ்வாய்க்கிழமை அன்று வீட்டில் தேவையில்லாத பொருட்களை தூக்கி போடுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லதுங்க. இது போன்ற விஷயங்களை கடைபிடிப்பதால செல்வம் தானாகவே சேருங்க. கடன் பிரச்சனைகள் கூட தீருங்க. செவ்வாய்க்கிழமை அன்று கருப்பு நிற உடைகளை அணியக்கூடாது. செவ்வாய்க்காரனுக்கு சிவப்பு நிறம் உகந்த நிறம் என்பதால சிவப்பு நிற உடைகளை தாங்க அணியணும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமையில கருப்பு நிறத்துல ஆடைகளை வாங்கவும் கூடாது. இது மங்களமான மங்கள தோஷ வினைகளை ஏற்படுத்துங்க. செவ்வாய்க்கிழமை அன்று கடன் வாங்கக்கூடாதுங்க. ஆனால் வாங்கிய கடனை செவ்வாய்க்கிழமையில திருப்பி கொடுத்தீங்க அப்படின்னா மொத்த கடனும் விரைவில் அடைபடுங்க. செவ்வாய்க்கிழமையில செல்வத்தை அதிகம் செலவு செய்யக்கூடாது. செவ்வாய்க்கிழமையில புதிய பொருட்களை வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது. அதிலும் திருமணம் முடித்த பெண்கள் அழகு அழகு சாதன பொருட்களை செவ்வாய்க்கிழமையில வீட்டிற்கு வாங்கினீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கை பாதிக்குங்க. இது வரைக்கும் நாம் செவ்வாய்க்கிழமையில என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறத பற்றி பார்த்தோம். இதுக்கு மேலே செவ்வாய்க்கிழமையில என்னென்ன செய்யலாங்கிறத பற்றி பார்க்கலாங்க. செவ்வாய்க்கிழமை அன்று முருகன் கோயிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வந்தோம் அப்படின்னா நோய் நொடி இல்லாமல் நிறைவான செல்வங்கள் பெற்று வாழ முருகபெருமான் அருள் புரிவாங்க. அதிலும் செவ்வாய்க்கிழமை அன்று பிறந்தவர்கள் இதை தொடர்ந்து செய்து வந்தால் அவர்களுக்கு சுகமான வாழ்க்கை கிடைக்குங்க. செவ்வாய்க்கிழமை துவரம்பருப்பு தானம் கொடுத்தீங்க அப்படின்னா கடன் பிரச்சனை நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ முடியுங்க. குறைந்தபட்சம் ஒன்பது வாரங்களாவது துவரம்பருப்பு தானமாக கொடுக்கணுங்க. செவ்வாய்க்கிழமை அன்று மௌன விரதம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அவங்க யாகம் செய்த பலனை அடைவாங்கங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை அன்று எந்த ஒரு வாக்குவாதத்திலும் ஈடுபடக்கூடாது. அதனால தான் செவ்வாய் தினம் வாதம் செய்யாமல் மௌன விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கங்க. பொதுவாக செவ்வாய்க்கிழமை அனுமனுக்கு உகந்த நாள். இந்த நாளில் அனுமனுக்கு விரதம் இருந்து ராகு காலத்தில் எலுமிச்சை விளக்கு போட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை ஒளியும் வளமும் பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம்.